இது குறித்து தன்னுடைய பார்வைகளை பகிர்வதற்காக பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள் இணைப்பில் இணைகிறார். தராசு ஷ்யாம் அவர்களே வணக்கம். இது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறதா? இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சி இணைந்திருக்கிறது.
ஒரு கட்சிக்கு பலம் இருந்தால் அவர்கள் கூட்டணி தான் பேசுவார்கள், தொகுதி பேரம் பேசுவார்கள், ஒரு தொகுதிக்கு ரெண்டு தொகுதி கேட்பார்கள். இதுதான் அரசியல் வாடிக்கை. ஒரு கட்சிக்கு பலம் இல்லை என்றால் ஒரு பெரிய கட்சியோடு போய் இணைவது. இப்படி தமிழ்நாட்டு அரசியலில் பல கட்சிகள் இணைந்திருக்கின்றன. எனக்கு தெரிந்த அண்மை கால உதாரணம் என்பது திருநாவுக்கரசர் அவர்கள் பாரதிய ஜனதாவில் இணைந்ததுதான். பாரதிய ஜனதாவிலே அவருக்கு தேசிய செயலாளர் பதவி தரப்பட்டது. அதற்கு பிறகு அவருக்கு அங்கு வெற்றி வாய்ப்பெல்லாம் இல்லை என்று தெரிந்த பிறகு மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கே திரும்பினார். காங்கிரஸ் கட்சியின் திருச்சி எம்பி ஆனார். இதெல்லாம் அண்மை கால வரலாறு தான். பாரதிய ஜனதாவில் இணைந்த பல திரை நட்சத்திரங்கள் அவர்களுக்கான வாய்ப்பு இல்லை என்று தெரிந்தவுடன் அவர்கள் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்ததையும் நாம் பார்க்கிறோம். எங்கள் காலகட்டத்துக்கு உதாரணம் திருமதி பல்லவி ஒரு பெரிய லீடிங் ஸ்டாராக இருந்தார். அவர் அந்த காலத்தில் பாரதிய ஜனதாவில் சேர்ந்து பாடுபட்டார். இலகணேசன் அவர்கள் தலைவராக இருக்கும்போது ஒன்றும் பெரிய பயன் கிடைக்கவில்லை. இப்போது சமீபகால உதாரணம் கௌதமி அவர்கள் பாரதிய ஜனதாவில் இணைந்து பாடுபட்டார். ஒன்றும் பெரிய பலன் கிடைக்கவில்லை. சொல்லப்போனால் பல குற்றச்சாட்டுகளை கூறிவிட்டு தான் அவர் வெளியே வந்தார். அந்த வரிசையிலே வந்து சரத்குமாரும் இணைந்திருக்கிறார். சரத்குமாருக்கென்று ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கிறது, அதை நாம் இல்லை என்று சொல்ல முடியாது. கண்டிப்பாக கூட்டம் கூடுவதற்கு அவரது உதவும். ஆனால் அதெல்லாம் எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும் என்பதற்கெல்லாம் உத்தரவாதம் இல்லை. அப்படி ஓட்டாக மாறுவதாக இருந்திருந்தால் அவர் அவரது கட்சியை வந்து தொடர்ந்து நடத்தி இருப்பார் என்பதுதான் என் கருத்து. மற்றபடி மோடி அவர்களின் நல்லாட்சி, மோடி அவர்களை பிரதமராக்க வேண்டும், பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டு ஆட்சி பீடத்திலே அமர்த்த வேண்டும், இதெல்லாம் வழக்கமாக சொல்பவர்கள் தான். எப்போதுமே புதிதாக ஒரு கட்சியிலே இணைபவர்கள் பெரிய அளவுக்கான ஒரு வாக்குறுதிகளை வந்து அது அள்ளி வீசத்தான் செய்வார்கள். அந்த வகையில் தான் சரத்குமாரின் மற்ற கருத்துக்களை நான் பார்க்கிறேன். எது எப்படி இருந்தாலும் அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவரது கட்சிக்காரர்களுக்கு திருப்தி. அப்படி இருக்கும்போது அதிலே வந்து மாற்று கருத்து கூறுவதற்கு நம்மை போன்றவர்களுக்கு வேறு வழி இல்லை. அவர் எடுத்த முயற்சி வெற்றி பெற வாழ்த்து.
பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சி தற்போது இணைந்திருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி ஒரு கூட்டணி வைப்பது என்பது வேறு, ஒரு கட்சியையே கலைத்து விட்டு ஒரு தேசிய கட்சியோடு இணைவது என்பது வேறு. ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடாக இது பார்க்கப்படுகிறது. சரத்குமாரை பொறுத்தவரை அவருடைய அரசியல் வாழ்வு இனி எப்படி இருக்கும், எதை நோக்கி நகரும் அப்படின்னு உங்களுடைய கணிப்பு சார்?
பொதுவாக தேசிய நீரோட்டத்தில் தமிழ்நாட்டு பிரபலங்கள் கலக்கும் போது அவர்களுக்கு பெரிய அங்கீகாரங்கள் கிடைப்பது இல்லை. அது தொடர்ந்து நாம் பார்த்து வருவதுதான். அது காங்கிரஸ் கட்சிக்கும் பொருந்தும், பாரதிய ஜனதாவுக்கும் பொருந்தும். தனித்துவமிக்க தலைவராக ஒருவர் இருந்தால் அப்படியான ஒரு முடிவை எடுக்கவும் மாட்டார்.
தனித்துவமிக்க தலைவர் தானாகவே தனியாகவே போட்டி போட்டு வெற்றி பெற முடியும் என்கிற நிலைமையிலே அப்படியான முடிவு எடுக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் நமக்கு வெற்றி தேடி தருபவர்கள் தான் உண்மையான தலைவர்கள். நாம் யாரை தலைவரே என்று அழைப்போம்? நமக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு வெற்றியை தேடி தருவதற்கு அந்த தலைவரின் முகம் அல்லது அவர் செல்வாக்கு உதவும் என்கிற நிலைதான். அப்படியான நிலை இல்லாத போது கண்டிப்பாக ஒரு பெரிய கட்சியிலே சேர்ந்து பணியாற்றுவது தனது எதிர்காலத்திற்கு பாதுகாப்பானது என்றுதான் பலரும் நினைப்பார்கள். அப்படியான ஒரு முடிவைத்தான் திரு சரத்குமார் அவர்களும் எடுத்தார்.
சமத்துவ மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்திருக்கிறது. இது குறித்த உங்களுடைய பார்வைகளை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தராசு ஷ்யாம் அவர்களே.